ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 10 நாள் இந்தியா ட்ரிப் போனதுனால நம்மளால் அந்த டெய்லி வீடியோஸ் போட முடியல. அதனால் ஐ அப்பாலஜைஸ். ஆனால் இனிமேல் வந்துட்டு I will try to do daily videos wherever I go. ரொம்ப வருத்தமான செய்தி என்னென்னா, இந்தியாவில் வந்துட்டு அந்த அகமதாபாத் ஏர்போர்ட்லேருந்து லண்டன் போயிட்டு இருந்த அந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளானதில் ஒரு 270 பேர் கிட்டத்தட்ட இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி. அந்த வருத்தமான செய்தி இருக்கும் பொழுது நம்மெல்லாம் வந்து ரொம்ப அந்த ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி நடக்கும்போது நமக்கு வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸ், பெசிமிஸ்டிக் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் நிறைய தோன்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இனிமே நம்ம வந்து ஃப்ளைட் ஏறும்போதெல்லாம் அல்லது வேறு வெளியூர் பிரயாணங்கள் போகும்போதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு அச்சம் நமக்கு வருவது ரொம்ப இயல்பானது. அது வராமல் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் எல்லாம் தான் நடக்கும். ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும், விபத்துக்கள் ஏற்படும், சில சமயம் பொருள் நஷ்டம் ஏற்படும், சில சமயம் தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி 11A 11A சீட்டில் உட்கார்ந்திருந்த ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைத்தார் அப்படின்லாம் படிக்கிறோம். அதுக்காக அடடா இது ரொம்ப எனக்கு வந்து மன வருத்தமாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, நான் வருத்தத்திலே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதும் நம்மளுடைய மன நலத்திற்கு, அதாவது மென்டல் ஹெல்த்துக்கு நல்லதில்லை. உலகத்திலேயே ரொம்ப சேஃபஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ட்ராவல் வந்து ஏர் ட்ராவல், வான்வழி போக்குவரத்து தான். நம்ம வந்து 2 வீலரில் போகிறோம், 4 வீலரில் போகிறோம், ஆக்சிடென்ட்ஸ் நடக்க தான் நடக்கும். அதுக்காக நான் இனிமேல் வந்து ஃப்ளைட்லேயே ஏற மாட்டேன் அப்படின்லாம் நினைக்கிறது நல்லதல்ல. அதையும் வந்து கடந்து போய் நம்ம நிறைய பிரயாணங்களை செய்து தான் ஆகணும். அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்லேயே கூட ஒரு சில மணி நேரங்கள்லேயே மற்ற ஏர்போர்ட்லேருந்து கிளம்பின அந்த ஃப்ளைட்லாம் நல்ல விதமாக தான் கிளம்பி போயிட்டுருக்கு, வந்துட்டுருக்கு. வாழ்க்கை போய்கொண்டே தான் இருக்கிறது. அதனால் தைரியமாக ட்ராவல் பண்ணுங்கள், பாசிட்டிவாக இருங்க, கடவுளை நன்றாக பிரார்த்தனை செய்து கொண்டு இது போன்ற அகால மரணங்கள் நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறது ஒன்று தான். The power of prayers நம்மளை வந்து கண்டிப்பாக காப்பாற்றும் என்று நம்புவோம். அப்படிலாம் ஒரு நெகட்டிவ் நியூஸ்லாம் வரும்பொழுது ஒரு வைரலான வீடியோ வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை அப்படின்னு சின்மயி அவர்கள் பாடிய அந்த பாடல் ரொம்ப பிரபலமாக ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க சின்மயி. அதாவது அந்த சின்மயி போன்ற ஒரு திறமையான கலைஞரை இந்த தமிழக அரசியல் பின்புலம் கொண்ட சில அயோக்கியர்கள் எப்படி வந்து அவங்க திறமை வெளிவராமல் அவங்கள தடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான செய்தி. ஆனால் அவங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை எவ்வளவு அருமையாக பயன்படுத்தி அவங்க வந்து பல மில்லியன் கணக்கில் மக்கள் அவங்கள பாராட்டக்கூடிய அளவு வாழறாங்கன்னு பார்க்கணும். இப்போது அதை ஒரு பாசிட்டிவ் நோட்டாக எடுத்துக்கிட்டு நம் வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியாக வாழ்வோம். நாளைக்கு பேசலாமா? நன்றி.